என்ன சொல்ற நீ? வேலைக்கு போறியா? அதெல்லாம் ஒண்ணும் நடக்காது. அம்மா கடி, அம்மாங்க.
அம்மாவை ரிட்டையர் பண்ணிட்டேன், மூலையில உட்கார வச்சுட்டேன். நீங்க வரணும்னு தான் காத்திருந்தேன்.
நான் என்ன முடமாயிட்டனா? என்னையே மூலையில உட்காத்தி வைக்கிறேன். வயல்ல கூலி வேலை செஞ்சாவது குடும்பத்தை காப்பாத்துறேன்.
வேதம் படிச்சவர் நீங்க, யார் கொடுப்பா கூலி வேலை? பிஏ பாஸ் பண்ணவன் பியூன் வேலைக்கு போறேன்னாலும் கிடைக்காதுப்பா.
லலிதா, நீ ஏன் இப்படி பேசுற?
ஆமா, வெறி பிடிச்சு போய் பேசுறேன். விடிய காலம்பரம் தான் பிடிச்சது, அஞ்சு மணிக்கு. என்ன வேப்பல தேடுறீங்களா? வெறிய விரட்ட வேப்பல அடிக்கலாம், வறுமையை விரட்ட அதான் வேலைக்கு போறதா முடிவு பண்ணிட்டேன். வறுமைக்கு சவால் விட்டுட்டேன். விரட்டுறா இல்லையா பாருங்க.
உனக்காக வரன் தேடி பிடிச்சிட்டு வந்திருக்கேன். இந்த நேரத்துல நீ வேலைக்கு போறேன்னு சொல்றது எனக்கு மனசு கேட்கல. உன் கழுத்துல தாலி ஏறியாகும். ஆமா,
மனசாவது கழுத்தாவது. இந்த ஆத்துல உங்க மனசையும் ஏன் கழுத்தையும் தவிர பத்து வைரம் பல கோடி அபிலாஷங்கள் இருக்குப்பா. அதுதான் இப்ப எனக்கு முக்கியம். இனி இவாளுக்காகவே நான் உழைக்க போறேன், சம்பாதிக்க போறேன், இவ ஆசைகளை எல்லாம் பூர்த்தி செஞ்சு வைக்க போறேன். ஏன் அவளே கேக்குறேனே, நான் வேலைக்கு போகணுமா வேண்டாமா? நீங்களே சொல்லுங்க.
போனா என்னென்ன தப்பு?
பாத்தீங்களாப்பா, இது ஜனநாயக யுகம். மக்கள் குரல் தான் மகேசன் குரல். இப்பவாது சரின்னு சொல்லுங்கப்பா.
இவெல்லாம் சரின்னு சொல்லிட்டா நானும் சொல்லணுமா?
ராமு சாஸ்திரிகளுக்கு ரௌத்ரமும் உண்டு, ராங்கித்தனமும் உண்டு. ஆனா முடிவை அவருக்கு விட போறதில்ல. மாமா, எங்க வீட்டுல ரொம்ப நாளா ஒரு எதிரி இருக்கிறது தெரியாமலே நான் சுத்திட்டு இருந்திருக்கேன். நேத்தைக்கு தான் தெரிஞ்சுட்டேன்.
எதிரியா? யார சொல்ற? ஓஹோ, உன் அத்தைய சொல்றியா?
அவங்க எதிரி இல்ல, அகதி. இப்படித்தான் மாமா நானும் சிரிச்சுட்டே இருந்தேன். நான் எதுக்கு எடுத்தாலும் சிரிச்சேன். வீட்டோட நிலைமை புரியாம எதிரின்னு வறுமையை சொன்னேன். அதெல்லாம் எதுக்கு இப்போ? நான் சம்பாதிச்சே ஆகணும். எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுங்க மாமா.
வேலைக்கு போறியா?
நீங்க பஞ்சாயத்து போர்டுல சேர்மன், டவுன்ல உங்களுக்கு நிறைய செல்வாக்கு இருக்கு. ஏதாவது ஒரு ஆபீஸ்ல எப்படியாவது ஒரு வேலை வாங்கி கொடுங்க மாமா.
ஆஹா, நீ வேலைக்கு போறத பத்தி ஐயர் என்ன சொல்றாரு?
ஒன்னும் சொல்ல முடியாத நிலையில இருக்க. அடுப்புல பூனைக்குட்டி தூங்காம இருக்கணும்னா நான் வேலைக்கு போயே ஆகணும் மாமா. அப்பா, இன்னைக்கு ஆபீஸ்ல சேர போறேன். உங்களுக்கு இஷ்டம் இல்லைங்கிறது எனக்கு தெரியும், இருந்தாலும் ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
துள்ளி குதிக்கிற கண்ணுக்குட்டிய நொண்டி மாடு தடுக்க முடியுமா? வேண்டியிருக்கு. ஆனா முத முத ஆத்த விட்டு கிளம்புற சகுனம் பார்த்துப்போ. அந்த நம்பிக்கை இருக்கோ இல்லையோ நோக்கு.
பொம்மநாட்டி உத்தியோகத்துக்கு போறா, வெக்கமா இல்ல நோக்கு. நாம திண்ணை தேய்ச்சிட்டு உட்காந்துருக்கோம். ராமசாஸ்திரியே வெக்கப்படலையா, நமக்கு என்ன வந்துட்டோ.
அண்ணா, உன்னை தொந்தரவு பண்றதுக்கு இன்னைக்கு மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு ரெண்டு ரூபா பணம் இருந்தா கூட.
ஜானு, பதவியில இருக்கிறவாளை விட்டுட்டு என்ன கேட்டா என்னம்மா பிரயோஜனம்? நோக்கு தெரியாதா? வரவு செலவெல்லாம் அவதானே.
இந்த ஆத்துல எல்லாம் அல்லி ராஜ்யமா கொடுத்து.
என் முதல் மாச சம்பளம் நூத்தி எழுபத்தி நாலு ரூபாய். என்னப்பா வாயை திறந்து நன்னா இருமான்னு ஆசிரமம் பண்ண மாட்டலா?
லலிதா, தட்சணை நாலு நாவுக்கும் எட்டு நாவுக்கும் பல பேருக்கு பஞ்சாயத்து சொல்லி சபையில ஆசீர்வாதம் பண்ணி வச்சிருக்கேன். ஆனா ஒரே நேரத்துல இவ்வளவு பணத்தை என் தொழில நான் பார்த்தது இல்லம்மா. அதான் வாயடைச்சு போயிட்டேன்.
என்ன மாமா, என்னால ஒரு தடவை கூட ஜெயிக்க முடியல உங்களை.
நான் என்னம்மா தங்கவேலு பைய விளையாடுறத பார்க்கணும். என்னம்மா சிரிக்கிற?
வாய்க்கு வாய் தங்கவேலு தங்கவேலுன்னு சொல்றதுல ஒண்ணும் குறைச்சல. மேலுக்காக கோபம் குறையாத மாதிரி நடிக்கிறேன்.
என்ன என்னம்மா கோவிச்சுக்கிட்டேன்னு வீட்டை எல்லாம் விட்டுட்டு ஓடி போய் பட்டாளத்துல சேர்ந்துட்டானே அந்த பையன். அவன் கிடக்கிறான் ராஸ்கல். இருந்தாலும் புத்திசாலி பையன்மா, அவனுக்கு யாராலையும் ஜெயிக்க முடியாது தெரியுமா?
ஐயா,
யாரு?
தந்தியா யார்கிட்ட இருந்து மாமா?
எனக்கு என்னம்மா தெரியும், நீ தான் படிச்சு சொல்லணும். லலிதா, தந்தியில என்னம்மா இருக்கு? என்னம்மா?
தங்கவேலுவை யாருமே ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னீங்களே, அவனை ஏமன் ஜெயிச்சுட்டான். சண்டையில செத்து போயிட்டான்.
இத பாரு லலிதா,
என்ன கல்யாணி,
குடும்பத்தோட நிலைமையினாலதான் நாமெல்லாம் உத்தியோகம் பார்க்க வர வேண்டியிருக்கு. தாம்பீகமா வரணுங்கிறது இல்ல, ஆனா கொஞ்சம் டீசெண்டா வரலாம் இல்லையா? புதுசா ஒரு பிளவுஸும் புடவையும் வாங்கிக்க.
அந்த பணம் இருந்தா பசங்களுக்கு புஸ்தகம் வாங்கலாம், ஆத்து செலவுக்காகும். ஒரு நாடே இருக்கேன் காத்துல.
அது சரி, எத்தனை கழுகுங்க இருக்கு நம்ம சுத்தி. வேணும்னா நான் பணத்தை புடவை வாங்கிக்க, மெதுவா திருப்பி கொடுத்தா போதும்.
ஏண்டி அழற?
நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்.
பள்ளிக்கூடம் போக மாட்டியா?
நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், போக மாட்டேன், போகவே மாட்டேன்.
எதுக்குடி இப்படி அடம் பிடிக்கிற?
என்ன எல்லாரும் கேலி பண்றா.
கேலி பண்றாளா? நேக்கென்ன லலிதா தெரிஞ்சா உன்னை கொன்னு போட்டுருவா. மரியாதையா பள்ளிக்கூடம் போ.
நான் போக மாட்டேன்.
ஏ கிரிஜா, இங்க வா. ஏன் பள்ளியோட போக மாட்டேங்கிற?
எல்லாரும் என்ன தடிமாடுன்னு கேலி பண்றா. தாவணி இல்லாம வர என்ன கலாட்டா பண்றாங்க. பசங்க எல்லாம் சீட்டி அடிக்கிறாங்க. எனக்கு தாவணி வாங்கி கொடு, அப்பதான் நான் பள்ளிக்கூடம் போவேன். இல்லைன்னா நான் பள்ளிக்கூடம் போவே மாட்டேன்.
இப்ப நல்லா இருக்கா? ஓடு பள்ளிக்கூடத்துக்கு.
பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன்.
தியாகு, டேய் தியாகு, மணி ரெண்டா போறது, போய் படுத்துக்கோ, காலம்பர படிச்சுக்கலாம்.
லலிதா, என்ன எப்படியாவது மெடிக்கல் காலேஜில் சேர்த்துருவியா? நான் உன்னைத்தான் நம்பிட்டு இருக்கேன். பிளீஸ்.
தியாகு, முதல்ல பியூசியை பாஸ் பண்ண, அதுக்கப்புறம் தானே எம்பிபிஎஸ். போய் படுத்துக்க போ.
அக்கா,
அக்கா.
என்னம்மா?
தியாகோ மட்டும் எம்பிபிஎஸ் படிக்க வைக்கிறேன்னு சொல்லிருக்கியே.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
எனக்கு பாட்டு கத்து கொடுக்க ஏற்பாடு பண்ண மாட்டியா?
அர்த்தராத்திரி அதே நினைச்சுட்டு இருக்கியா? படுத்துக்கோடி, பாக்கலாம். அம்மா, ராத்திரி சாதம் மட்டும் வடிச்சா போறோம், வேற ஒண்ணும் பண்ண வேண்டாம். அது கூட நானே வந்து செஞ்சுக்கிறேன். நான் ஆபீஸ் போயிட்டுமா?
ஜாக்கிரதையா போயிட்டு வாமா.
என்னடா தியாகு, திருட்டுத்தனமா யாருக்கும் தெரியாம?
மெடிக்கல் காலேஜ்ல சீட்டு கிடைக்கணுமே, அதுக்குதான்.
அதுக்காக
பியூசி பரீட்சையில நல்ல மார்க் எடுத்திருந்தா மட்டும் போறாதே, இன்டர்வியூல பாஸ் பண்ணணும், அதுக்கு நல்ல பர்சனாலிட்டி வேணும். தேவை பரீட்சை பண்ணா உடம்பு சும்மா கும்முன்னு வரும்.
கம்முன்னு உடனே சீட்டு கொடுத்துருவாள.
மெடிக்கல் காலேஜ்ல சீட் கிடைக்கணுங்கிறதுக்காக அவ என்ன வேணா செய்வாக்கா. கோழி சாப்பிட்டா நாலு பவுன் ஜாஸ்தி ஆகும்னு சொல்லு, அத கூட சாப்பிட்டுருவான்.
பாத்தியா லலிதா, எல்லாரும் என்னை பார்த்து சிரிக்கிறான். நான் டாக்டர் ஆகணும், இவங்களை எல்லாரையும் தலை குனிய வைக்கணும்.